மனிதர்களுக்கு அப்பாற்பட்ட ஒரு சக்தியை தான் நாம கடவுள் என்று வணங்குறோம். அப்படிப்பட்ட கடவுள்கள் இந்து புராணத்தின்படி இந்த உலகத்தை பல ஆபத்துக்களிலிருந்து காப்பாற்றியுள்ளனர். கடவுள்கள் இந்த உலகை பாதுகாக்க பல ஆயுதங்களை கையாண்டுள்ளனர். அந்த ஆயுதங்களில் அதிசக்தி வாய்ந்த பத்து ஆயுதங்களை தான் நாம இந்த வீடியோவில பார்க்க போறோம். ஒவ்வொரு கடவுள்களின் ஆயுதங்களையும் நாம கம்பேர் பண்ண போறோம். அதிலையும் கடைசியாக சொல்லப்போற கடவுளோட ஆயுதம் உங்களை ஆச்சரியப்படுத்த போகுது. அதனால வீடியோவை ஸ்கிப் பண்ணாம பாருங்க. வாங்க வீடியோக்குள்ள போலாம்.
பத்தாவது இடத்துல இருக்கிறது ஆஞ்சநேயனின் கதை. கௌமொதகி என்று அழைக்கப்படும் இந்த கதைய ஆஞ்சநேயருக்கு குபேரன்தான் பரிசாக தருகின்றார். இந்த கதையை ஆஞ்சநேயரைத் தவிர வேறு யாராலும் தூக்க முடியாது. வீமன், துரியோதயன் இவங்க கிட்ட உள்ள கதையை விட ஆயிரம் மடங்கு சக்தி வாய்ந்தது ஆஞ்சநேயரோட கதை. இப்படிப்பட்ட இந்த கதை நூற்றி இருபத்தைந்து அடிகள் இருப்பதாக புராணங்கள் சொல்லுகின்றது. ஒன்பதாவது இடத்துல இருக்கிறது பரசுராமன் கையில இருக்கிற பரசு ஆயுதம். பரசு என்று அழைக்கப்படுகின்ற இந்த ஆயுதம் சக்தி பொருந்திய பிராமணனால் மட்டுமே தூக்க முடியும். இந்த ஒரு பரசு ஆயுதத்தை வித்யுதாபி என்றும் அழைக்கலாம். ஸ்ரீ விஷ்ணுவின் ஆறாவது அவதாரமான பரசுராமருக்கு இந்த ஒரு ஆயுதத்தை கொடுத்ததே சிவபெருமான் தான். பரசுராமர் சிவபெருமானை நோக்கி தவம் செய்ததால் மனம் மகிழ்ந்த சிவபெருமான் பரசுராமருக்கு பரசு ஆயுதத்தை எவ்வாறு கையாள்வது என்று சொல்லிக் கொடுத்தார். அப்படிப்பட்ட இந்த ஒரு பரசு ஆயுதத்தை வைத்து அன்னைக்கு பரசுராமர் இருபத்தி ஒரு முறை சத்திரியர்களை வதம் செய்து இரத்த ஆற ஓடவிட்டிருக்காரு. அப்போ இந்த ஒரு பரசு ஆயுதம் எவ்வளவு பவர்ஃபுல் என்று பாருங்க. எட்டாவது இடத்துல இருக்கிறது யமதர்மராஜாவின் கையில் இருக்கும் பாசக்கயிறு. என்னடா பாசக்கயிற்ற போய் ஆயுதம் என்று சொல்றான் என்று நினைக்காதீங்க. இந்த ஒரு பாசக்கயிற்றை வைத்துதான் எல்லா உயிர்வாழிகளின் கதையையும் யமதர்மராஜா முடிக்கிறாரு. பூமியிலிருந்து நம்மை விடுவிக்கும் ஒரு ஆயுதம்தான் இந்த பாசக்கயிறு. இப்படிப்பட்ட இந்த பாசக்கயிறை யாரு நினைச்சாலும் தடுக்க முடியாது, சிவபெருமான் நாராயணைத் தவிர.
ஏன்னா அன்னைக்கு ஒரு நாள் என்றும் பதினாறு என அழைக்கப்படும் மார்க்கண்டேயர் மேலே இந்த பாசக்கயிற்றை எறிகிறாரு யமதர்மராஜா. அது தெரியாத்தனமாக சிவனின் லிங்கத்தின் மேல் படுது. பக்தனின் இந்த நிலையை பார்த்து கோபம் கொண்ட சிவபெருமான் அனைத்து உயிரையும் எடுக்கும் யமதர்மராஜாவின் உயிரையே எடுத்துடுறாரு. எல்லா தேவரும் சிவபெருமானிடம் சென்று முறையிடுறாங்க. யமதர்மர் மட்டும் இல்லையினா இந்த பூமி சமநிலை இழந்துவிடும். அனைத்து மனிதர்களுக்கும் இறப்பு என்பதே இல்லாதிருக்கும். இதனாலே யமதர்மருக்கு சிவபெருமான் மீண்டும் உயிரை கொடுக்கிறார். ஏழாவது இடத்துல இருக்கிற ஆயுதங்கள் காண்டீபம் மற்றும் விஜயதனுசு. அர்ஜுனன் மற்றும் கர்ணனால் பயன்படுத்தப்பட்ட இந்த காண்டீபம் மற்றும் விஜயதனுசு மிகவும் சக்தி வாய்ந்தவை. அதுல முதலாவதாக காண்டீபத்தை பற்றி பார்ப்போம். அர்ஜுனன் என்றதும் அவர் கையில் உள்ள வில் பற்றித்தான் அனைவருக்கும் நினைவுக்கு வரும். வில்வித்தையில் தலை சிறந்தவன் அர்ஜுனன். அர்ஜுனன் காண்டீபத்தை வைத்திருப்பதால்தான் அவருக்கு காண்டீபதாலி அர்ஜுனன் என்று பெயர் வந்தது. அர்ஜுனன் இந்த ஒரு காண்டீபத்தை வைத்து குருசேத்திரப் போரில் எண்ணற்ற வீரர்களை கொன்று குவித்தார். இப்படி சக்தி வாய்ந்த காண்டீபம் அர்ஜுனனுக்கு எப்படி கிடைத்தது எனப் பார்ப்போம். அச்சினாபுரத்தோட பாதிப்பங்கை திருதராஷ்டிரன் பாண்டவர்களுக்கு கொடுத்தாரு. அப்படி கொடுத்த அந்த பகுதி காட்டுப்பகுதியாக இருந்தது. இதனால அதை ஒழுங்குபடுத்துவதற்காக பாண்டவர்கள் எல்லாம் எங்க போறாங்க? இந்த சம்பவம் நடக்கிறதற்கு முன்னாடி சுதேவன் என்ற மகாராஜா சில கோரிக்கைகளுக்காக நூறு ஆண்டுகள் ஒரு யாகம் செய்தாரு. யாகத்தில் நெய் விடப்பட்டது. நெருப்புக்கு கடவுளான அக்கினி தேவர் இதை குடித்து குடித்து மண்டகத்தீயாகி விடுகின்றார். அந்த நிலை தீர வேண்டுமென்றால் தனது ஆக்ரோசத்தை யார் மீதாவது காட்ட வேண்டும். அதனால ஒரு அந்தணன் போல வேடமிட்டார். அக்கினி தேவர் அர்ஜுனனிடம் சென்று, அர்ஜுனா, எனக்கு பசிக்கிறது, உணவு தருவாயா எனக் கேட்டார். எனக்குரிய உணவு காண்டவனத்தில் இருக்கிறது என அக்கினி தேவர் சொன்னார். அதனால் அர்ஜுனன் அந்த காண்டவனத்தை எல்லாம் தீக்கரையாக்கினார்.
அக்கினி தேவரோட பசியை ஆற்றியதால் அக்கினி தேவர் மனம் மகிழ்ந்தார். இதனால அக்கினி தேவர் அர்ஜுனனுக்கு காண்டீபம் என்று அழைக்கப்படும் சக்தி வாய்ந்த வில்லை கொடுக்கின்றார். இந்த வில்லை அக்கினி தேவருக்கு யார் கொடுத்தாருன்னா பிரம்மதேவர்தான். மக்கள் மனதில் நீங்காத இடம் பிடித்த கர்ணனோட விஜயதனுசு பற்றி பார்ப்போம். இந்த ஒரு விஜயதனுசு யாருக்கிட்ட இருக்கோ அவர்கள் தலை சிறந்தவர்கள். இந்த விஜயதனுசுவில் உள்ள அந்த கயிறை இழுத்தாலே போதும், அதில் வரும் வீங்கார ஒளியால் எதிரிகள் அழிந்து போவார்கள். இந்த ஒரு வில்லை அங்கதேச அரசருக்கு கொடுத்தது பரசுராமர். பரசுராமர் வித்தையோடு சேர்த்து தன்னோட சீடருக்கு இந்த ஒரு வில்லை பரிசாகத் தராரு. பரசுராமருக்கு அடுத்தது இந்த ஒரு வில்லை கையாளக்கூடிய ஒரே சக்தி கொண்ட வீரன் கர்ணன். ஆறாவது இடத்துல இருக்கிற ஆயுதம் வச்சிராயுதம். புராணத்துல ஆயுதத்தை பற்றி பேசும்போது நமக்கு நினைவுக்கு வருவது இந்த வச்சிராயுதம்தான். இந்த வச்சிராயுதத்தை மனிதர்கள் நேரில் பார்த்தாலே அவங்களுக்கு கண்ணே தெரியாம போயிடுமாம். லைட்டிங் எஃபெக்டை கொண்ட இந்த வச்சிராயுதம் இந்து புராணத்துல சக்தி வாய்ந்த ஒரு ஆயுதமாக கருதப்படுகின்றது. இப்படிப்பட்ட இந்த வச்சிராயுதத்தோட ஓனர் த லோடிந்திர. இந்த ஒரு வச்சிராயுதத்தை வைத்துதான் இந்திரன் அஞ்சநேயரையே தாக்கினார். இந்த வச்சிராயுதம் எப்படி செய்யப்பட்டது என்றால் தத்தீயி முனிவரோட முதுகெலும்பினால் செய்யப்பட்டது. தேவர்களை காப்பதற்காக இந்திரனுக்கு கொடுக்கப்பட்ட வரமே இந்த வச்சிராயுதம். இப்படிப்பட்ட இந்த வச்சிராயுதம் பற்றி ரிக் வேதத்தில் செல்லப்பட்டிருக்கின்றது. ஜந்தாவது இடத்துல இருக்கிறது பிரம்மதண்டம். பிரம்மதேவரால் மட்டும் கொடுக்கக்கூடிய இந்த பிரம்மதண்டத்தை யூஸ் பண்ணி எவ்வளவு பெரிய ஆயுதமாக இருந்தாலும் நம்ம தடுத்துடலாம். இப்படிப்பட்ட இந்த பிரம்மதண்டத்தை நம்ம யூஸ் பண்ணணும் என்றா அதிகப்படியான கான்சன்ட்ரேரோட யூஸ் பண்ணணும். அதிகமாக நம்பிக்கை உள்ளவர்களால்தான் பிரம்மதண்டத்தை பிரம்மதேவரிடமிருந்து பெற முடியும். இந்த பிரம்மதண்டத்தை அதிகமாக ரிஷிகள்தான் வைத்திருப்பாங்க. அதனாலதான் எல்லா ரிஷிகளை பார்த்தும் தேவர்கள் அஞ்சி நடுங்குவாங்க. நாலாவது இடத்துல இருக்கிறது பினாகம் மற்றும் சாரங்கம். இந்த வில் எப்படி உருவாகியது என்றால், கண்ண முனிவர் பல வருடங்களாக தவம் செய்து கொண்டு இருந்தார்.
நாட்கள் வருடங்களாயகின, வருடங்கள் யுகங்களாகின. ஆனாலும் அவரோட தவத்தை கலைக்காமல் தவம் செஞ்சுக்கிட்டே இருந்தாரு. அதனால அவரைச் சுத்தி ஒரு புத்து வளருது. அந்த ஒரு புத்து மூல மூங்கில் வளருது. ஒரு கட்டத்துல பிரம்மதேவர் கண்ணமுனிவருக்கு காட்சி அளிக்கின்றார். பிரம்மதேவர் கண்வரிஷிக்கு மேல ஒரு செடி வளர்ந்திருப்பதை பார்க்கிறார். அந்த ஒரு செடியிலிருந்துதான் பிரம்மதேவர் பினாகம் மற்றும் சாரங்கம் ஆகிய இரு வில்களை உருவாக்கினார். அப்படி உருவாக்கப்பட்ட இரு வில்களில் ஒரு வில்லை எடுத்து சிவபெருமானிடம் கொடுக்கிறார். அதுதான் பினாகம். பினாகத்தை ஏந்தியதால் பினாகவாணி என சிவபெருமான் அழைக்கப்பட்டார். இன்னொரு வில்லை விஷ்ணுவிடம் கொடுக்கிறார். அதுதான் சாரங்கம். சாரங்கத்தை ஏந்தியதால் சாரங்கவாணி என விஷ்ணு அழைக்கப்பட்டார். அதனால்தான் இந்த இரண்டுக்கும் சிவதனுசு, விஷ்ணு தனுசு என பெயர் வந்தது. இந்த ரெண்டு வில்லுல எது சக்தி வாய்ந்து என தெரிஞ்சிக்க சிவபெருமானுக்கும் விஷ்ணுவுக்கும் ஒரு யுத்தமே வந்தது. ஆனா அந்த யுத்தத்தில யாருக்கும் எதுவுமே ஆகல. இரண்டு வில்லுமே பவர்ஃபுல் என்று இதிலேயே தெரியுது. மூன்றாவது இடத்துல இருக்கிறது முருகப்பெருமானது வேல்தான். தேவர்களுக்கு தளபதியான முருகப்பெருமான் இந்த ஒரு வேலை வைத்துதான் அன்னைக்கு சூரபத்மனை வதம் செஞ்சாரு. எவ்வளவு பெரிய சக்தி வாய்ந்த அசுரனாக இருந்தாலும் இந்த வேலுக்கு முன்னாடி தலை வணங்கிதான் ஆகணும். இப்படி சக்தி வாய்ந்த பொன் நிறத்தில இருக்கும் இந்த ஒரு வேலை தன் மகனுக்காக பார்வதி தேவியே உருவாக்கித் தாராங்க. இந்த ஒரு வேல் அசுரர்களை அழிப்பதற்காக மட்டும் பயன்படுத்தல. முருகனுடைய வேல் எதை குறிக்கின்றது என்றால் அமைதி, உண்மை, அன்பு மற்றும் சுதந்திரத்தை குறிக்கின்றது.
இரண்டாவது இடத்துல இருக்கிறது சுதர்சன சக்கரம். மகாவிஷ்ணுவோட சுதர்சன சக்கரத்துல நூற்றி எட்டு கோடுகள் இருக்குமாம். தர்மத்தை காத்து அதர்மத்தை அழிப்பதற்காக இந்த ஒரு சக்கரத்தை மகாவிஷ்ணு பயன்படுத்துவாரு. கயுகத்துல என்னைக்கு இந்த சுதர்சன சக்கரத்தை பகவான் ஸ்ரீவிஷ்ணு பயன்படுத்துறாரோ அன்னைக்கு தான் நம்ம அழிவு காலம். ஏன்னா ரீவி சீரியல்ல பார்த்த மாதிரி இது வெளிப்படுத்துற தாக்கம் ஒன்றும் கம்மியா இருக்காது. சுதர்சன சக்கரத்தால நம்ம பூமியே இரண்டா புழந்திடும். இவ்வளவு சக்தி வாய்ந்த இந்த ஒரு சுதர்சன சக்கரத்தை எந்த ஒரு ஆயுதத்தாலும் தோற்கடிக்க முடியாது. ஒரு கோடி வீரர்களை ஒரே நிமிஷத்துல இந்த சக்கரம் அழிச்சிடும். இப்படிப்பட்ட அதிசக்தி வாய்ந்த சுதர்சன சக்கரத்தை தன்னோட ஒரு விரல்ல சுத்த வைக்கிறாரு ஸ்ரீ விஷ்ணு.
முதலாவது இடத்துக்குள்ள இருக்கிறது எம்பெருமானுடைய திரிசூலம் தான். இந்த ஒரு திரிசூலத்தை பயன்படுத்தி இந்த பிரபஞ்சத்தையே அழிக்கலாம். இப்படிப்பட்ட இந்த திரிசூலத்தை சிவபெருமானைத் தவிர வேற யாராலையும் கண்ட்ரோல் பண்ண முடியாது. அதனால தான் எந்த ஒரு அசுரன் கேட்டாலும் இந்த ஒரு திரிசூலத்தை சிவபெருமான் தரமாட்டாரு. ஆயிரம் வஜ்ர ஆயுதத்துக்கு சமம்தான் இந்த திரிசூலம். நாம் பார்த்த அனைத்து ஆயுதத்திலும் தலை சிறந்த ஆயுதம் திரிசூலம் தான். கடவுளுக்குள்ள சண்டை வாரது கிடையாது, நாம தான் கடவுளுக்காக சண்டை போட்டுக்கிறோம். வழக்கம் போல சுவாரஸ்யத்துக்கு சற்றும் பஞ்சம் வராம இந்த வீடியோ இருந்திருக்கும். இந்த பத்து ஆயுதத்துல உங்களுக்கு எந்த ஆயுதம் பிடிக்கும் என்று கமெண்ட் பண்ணுங்க. நீங்க கேட்கலாம், ஏன் பிரம்மாஸ்திரத்தை விட்டுட்டீங்க என்று. நல்லா புரிஞ்சுக்கோங்க. அஸ்திரங்கள் வேற, ஆயுதங்கள் வேற. அஸ்திரங்கள் என்றால் பாசுபதாஸ்திரம், நாராயண அஸ்திரம், நாகாசஸ்திரம் போன்றவ. ஆனா ஆயுதங்கள் கடவுள்கள்கிட்ட மட்டும்தான் இருக்கும். அடுத்த வீடியோவில் டாப் டென் பவர்ஃபுல் அஸ்திரங்களை பத்தி பார்ப்போம்.